எனக்கு ரொம்ப பிடிச்ச நகைச்சுவை நடிகர் வெங்கல் ராவன் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸை கேள்விப்பட்டேன். மனசே கேட்கல. அதனால என்னுடைய சொந்த காசுலேருந்து 1 லட்ச ரூபா என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து அனுப்பிச்சிருக்கிறேன்.
நம்ம வெங்கல் ராவ் அண்ணன் திரும்பவும் சினிமாக்கு வந்து நம்ம எல்லோரையுமே சிரிக்க வைக்கணும், அவர் மீண்டு நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தற்பொழுது KPY Bala அவர்களும் அவருடைய உதவியை செய்திருக்காரு. கண்டிப்பாக இவர் வந்துட்டு எனக்கு உடல்நிலை வந்து சரியில்லை, என்னுடைய கை கால் செயலிழந்துருச்சு, ஸோ எனவே எனக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்கு நிறைய வந்துட்டு காசு தேவைப்படுது அப்படின்ற மாதிரியும் எனக்கு பண ரீதியாக உதவிகள் தேவைப்படுது, யாராவது உதவி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் தொடர்ந்து வடிவேலு அவர்களுடைய பெயர் தான் சொன்னாங்க. கண்டிப்பாக இவரும் வடிவேலு அவர்களும் நிறைய திரைப்படங்கள்ல சேர்ந்தும் நடிச்சிருக்காங்க. ஸோ வடிவேலு அவர்கள் கண்டிப்பாக இவருக்கு உதவ வேண்டும் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் கோரிக்கையும் வைத்துட்டு வந்தாங்க. அப்படிதான் இந்த ஒரு விஷயத்திற்கு முதல் ஆளாக வந்து STR அவர்கள் 2 லட்சம் ரூபாய் நிதி உதவியை இவருக்கு கொடுத்திருந்தாரு. எனவே STR அவர்களை நிறைய பேர் தொடர்ந்து பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவரை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா KPY Bala அவர்கள் 1 லட்சம் ரூபாய் வந்துட்டு நிதி உதவியும் கொடுத்திருக்காரு. இதற்காக நிறைய பேர் KPY Bala அவர்களை தொடர்ந்து பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. இவர் உதவி அப்படின்னு கேட்டபொழுது நிறைய பேருடைய மனதில் முதல் ஆளா அப்படி ஞாபகத்துக்கு வந்தது KPY Bala அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த நினைப்பு அப்படி மறைவதற்கு முன்னாடியே KPY Bala அப்படி முதல் ஆளாக வந்து உதவி செய்திருப்பதை பார்க்கும் பொழுது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், இதே போல அவர் நிறைய பேருக்கு உதவிகளை செய்யணும், அதே போல நடிகர் வெங்கல் ராவ் அவர்களும் திரும்ப அப்படி மருத்துவங்கள்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நல்லபடியாக மீண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. KPY Bala அவர்கள் செய்திருக்கக்கூடிய எந்த ஒரு செயலை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்கறதுக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டூடியோஸில் பார்த்துட்டு இப்போது இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் அண்ட் இந்த விஷுவலில் பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது. So hard work never fails அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்லி இன்னைக்கு காலையில் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய thanks. எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்கறதுக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டூடியோஸில் பார்த்துட்டு இப்போது இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் அண்ட் இந்த விஷுவலில் பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டாக என்ன சொல்லிக்கலாம்னா, தே சே பழைய மேட்ரு தான், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் நம்மளது ரொம்ப சின்ன கெரியர் தான், 10-12 இயர்ஸ். இந்த 12 இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து நான் பார்த்ததே கிடையாது. From Shankar sir, from Kamal sir, every frame, everybody who's part of the film, Ravi sir, Sid, Bobby bro, Jagan bro, Kunal sound, அவர் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு. ஸோ இது எல்லாமே கொண்டு சேர்த்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ரெட் ஜெயண்ட்டுக்கு thanks. And yeah, Siddharth சொன்ன மாதிரி ஜூலை 12 கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புகிறோம். The hard work by the legends will not fail for sure. It's going to be a sure shot blast. So thank you, thank you, thank you.
Thank you, Ani. Thank you so much. And we have.